இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai திருவல்லிக்கேணியைச் சேர்ந்தவர் முத்து, வயது 41. பழைய இரும்பு கடை வைத்துள்ளார். இவருக்கு ஜனவரி மாதம் ஒரு போன் வந்தது. எதிர்முனையில் பெண் பேசினார். அனாதை ஆசிரமத்திலிருந்து பேசுகிறோம், ஆதரவற்ற குழந்தைகள், ஊனமுற்றவர்களை பராமரிக்கிறோம், நிதியுதவி வேண்டும் என்றார். முத்துவின் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆசிரமம் தொடர்பான ஆவணம், கூகுள் பே நம்பரை அந்த பெண் அனுப்பி வைத்தார். முத்து பணம் அனுப்பவில்லை. தொடர்ந்து 2 நாட்களாக அந்த பெண் போன் போட்டதால் யாரையாவது நேரில் வர சொல்லுங்கள், பணம் தருகிறேன் என்றார். அதன்படி முத்துவை பார்க்க ஒரு ஆள் வந்தார். அவரிடம் 1000 ரூபாயை முத்து கொடுத்தனுப்பினார். ஆனால் உண்மையில் அவர்கள் ஆசிரமம் நடத்துகிறார்களா இல்லையா என்று அவருக்கு சந்தேகம் வந்தது. இதை உறுதி செய்வதற்காக பெண் அனுப்பிய ஆவணத்தை பார்த்தார். பெரம்பூர் பட்டேல் ரோட்டில் ஆசிரமம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அங்கு நேரில் சென்ற முத்து அதிர்ந்து போனார். பெரிய ஹால் போன்ற அறையில் 20 பெண்கள் இருந்தனர். கையில் செல்போன் நம்பர் பட்டியலை வைத்துக் கொண்டு வரிசையாக போன் போட்டு நாங்கள் ஆசிரமத்திலிருந்து பேசுகிறோம், உதவி வேண்டும் என்று சொல்லி வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருந்தனர். உடனே செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனில் முத்து புகார் செய்தார். Chennai வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனர் அஸ்ரா கார்க் நேரில் சென்று விசாரித்தார். ஒரு தொண்டு நிறுவனம் கீழ்ப்பாக்கம் மற்றும் கொளத்தூரில் ஆசிரமம் நடத்துவதும் அதன் பெயரில் கால் சென்டர் நடத்தி வசூல் வேட்டை நடத்துவதும் தெரியவந்தது. தொண்டு நிறுவனம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதற்குள் சிந்தாதிரிப்பேட்டையைச் சேர்ந்த 45 வயதான அதன் நிர்வாக இயக்குநர் கோபி தலைமறைவானார். புளியந்தோப்பு துணை கமிஷனர் ஈஸ்வரன் தலைமையிலான தனிப்படை கோபியை கொடைக்கானலில் சுற்றி வளைத்தனர். அவரிடம் விசாரித்ததில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. 10 வருடங்களுக்கு மேலாக கோபி ஆசிரமம் நடத்தி வருவதும் கடைசி ஒரு வாரத்தில் மட்டும் கால் சென்டர் மூலம் 10 கோடி ரூபாய் வசூலித்ததும் தெரியவந்தது. குறைந்த பணத்தை ஆசிரமத்துக்கு செலவு செய்துவிட்டு பல கோடியை தனது சொந்த தேவைக்கு பயன்படுத்தியதும் கோபி குடும்பமே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததும் தெரியவந்தது. கோபி கொடுத்த தகவலின் பேரில் ஆசிரமத்தின் சூப்பர்வைசர் கண்ணன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். எவ்வளவு கோடி ரூபாய் வரை மோசடி நடந்தது என்பது குறித்து விரிவான விசாரணை நடக்கிறது. ஆசிரமம் நடத்துவதாக செல்போனுக்கு வரும் மற்ற அழைப்புகளையும் கண்காணித்து இதேபோல் எத்தனை மோசடி தொண்டு நிறுவனங்கள் செயல்படுகின்றன என்பது தொடர்பாகவும் விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர்.